கொழுக்கட்டையும் தேங்காய் மூடியும் சாப்பிட்டுட்டு திரிகிற நீ, மாடு மூத்திரத்தையும் குடிச்சிட்டு திரிகிற, என்னையே ஆன்மீகம் உங்களுக்கு?
இப்படி பேசிய பாதிரியார் பிரின்ஸ் கால்வின் மீது கோவை ரேஸ்கோர்ஸ் போலீசார் நான்கு பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்துள்ளனர். இந்து மற்றும் கிறிஸ்தவ சமூகங்களிடையே பகைமையை ஊக்குவிக்கும் விதமாக பேசுதல், சாதி மத இனங்களிடையே விரோத உணர்ச்சியை தூண்டுதல் உள்ளிட்ட பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்து போலீசார் விசாரணை மேற்கொண்டுள்ளனர்.
என்னுடைய அன்புக்குரிய இந்து சகோதர சகோதரிகள் புண்பட்டிருப்பார்கள் என்றால் உள்ளத்தின் ஆழத்திலிருந்து நிபந்தனையற்ற என்னுடைய வருத்தத்தையும் மன்னிப்பையும் நான் கேட்டுக்கொள்கின்றேன்.
ஒரு C S I PASTOR தன்னுடைய பிரசங்க மேடையிலே இந்து மக்களுக்கு எதிராக பேசிவிட்டார், இந்து மக்களுடைய மனம் புண்படும்படி பேசிவிட்டார் என்பதாக கூறி இந்து மக்கள் கட்சியினர் புகார் அளித்துள்ளார்கள். ஒரு கிறிஸ்தவ போதகர் கிறிஸ்துவை பற்றி பிரசங்கிக்கிறதுக்கு பதிலாக ஏன் இப்படி இந்து மக்களுக்கு எதிராக பேச வேண்டும் என்று சொல்லி அநேக கிறிஸ்தவர்கள் என்கிறவர்கள் கூட கொந்தளித்து போனார்கள். இன்றைக்கு அந்த பாஸ்டர் பயந்து போய், இந்துக்களை நான் உங்கள் மனம் புண்படும்படி பேசியிருந்தால் என்னை மன்னித்து விடுங்கள் என்று சொல்லி ஒரு மன்னிப்பு வீடியோவும் வெளியிட்டு விட்டார். சரி, அப்படி என்னத்தான் பேசினார்? இந்துக்கள் மனம் புண்படி என்னத்தான் பேசினார்? ஒரு பாஸ்டருக்கு இது தேவையில்லாத வேலையா என்கிறதை குறித்து நாம் பார்க்க இருக்கிறோம். உண்மையிலேயே அவர் எதை குறித்து பேசியிருக்கிறார் என்று சொன்னால், ஜாதி என்கின்ற பெயரிலே மக்களை அடக்குகிற ஆரியர்களுக்கு எதிராக தன்னுடைய பேச்சை பேசியிருக்கிறார். இறைச்சியை வைத்து அரசியல் பண்ணுகிற அர்ஜுன் சம்பத் போன்ற கிரிமினல்களுக்கு எதிராக பேசியிருக்கிறார். மனிதனை மனிதனாக மதிக்க தெரியாத முட்டாள் சங்கிகளுக்கு எதிராக அவர் பேசியிருக்கிறார். உண்மையிலேயே அவர் இந்து மக்களுக்கும் சேர்த்து தான் பேசியிருக்கிறார். யாரெல்லாம் மாட்டிறைச்சி சாப்பிடுகிறார்களோ அவர்களுக்கு ஆதரவாக பேசியிருக்கிறார். காரணம், இந்த அர்ஜுன் சம்பத் என்கின்ற கேவலமான மனிதன் என்ன சொல்லியிருக்கிறான் தெரியுமா? மாட்டிறைச்சி சாப்பிடுகிறவர்கள் எல்லாம் தமிழர்களே கிடையாது என்று சொல்லி முன்பதாக பேசியிருக்கிறார்.
மாட்டை வந்து திம்பாங்கிறீங்களே, அதை விட மானக்கேடு, அதை விட தமிழ் துரோகம், அதை விட ஒரு இன துரோகம் வேற ஏதாவது உண்டா? மாட்டை திங்கிறங்கிறீங்களே, வெக்கமா இல்ல?
தமிழ மாட்டுக்கறி சாப்பிட மாட்டான்.
நாங்களாம் சாப்பிடுவோம் சார்.
தமிழ மாட்டுக்கறி சாப்பிடாம அவன் தமிழன் கிடையாது இல்லையா?
ஓ, அப்ப நான் சா- நான் நான் சாப்பிடுவேன் சார்.
மாட்டை கும்பிடுறவன் தான் தமிழன். அது நல்லா தெரிஞ்சுங்க, மாட்டை கும்பிடுறவன் தான் தமிழன், மாட்டை திங்கிறவன் தமிழன் கிடையாது. அவன் தமிழங்கிற தகுதி இறந்த இழந்துறான். தமிழன் தமிழன் எந்த காலத்திலையும் மாட்டை திங்க மாட்டான்.
சார்
ஒரிஜினல் தமிழன், ஒரிஜினல் விந்துக்கு பிறந்த தமிழன் மாடு திங்க மாட்டான், மாட்டை கும்பிடுவான்.
மாடு அம்மா, அதிலிருந்து அது பால் தருகிறது, அதனால் அது அம்மாவாம். அந்த மாட்டிறைச்சியை சாப்பிடுகிறவர்கள் பெற்ற அம்மாவை சாப்பிடுவதற்கு சமமானவர்கள். அவர்கள் எப்படி தமிழர்களாக இருக்க முடியும் என்று சொல்லி கிறுக்குத்தனமாக முட்டாள்தனமாக பேசக்கூடியவன் இந்த அர்ஜுன் சம்பத்.
மாட்டுக்கறி தின்றவன்லாம் தமிழன் கிடையாது.
பாருங்க, சத்தியம் தர்மத்தாய் எங்கள் பசுமாடு. இந்த இந்த பிளட்ல ஓடுது இல்லையா, எங்க அம்மாக்கு அப்புறம் பால் கொடுத்தது எனக்கு பசுமாடு, எங்க அம்மா பசுமாடு, புரியுதுங்களா? இத போய் திங்கிறேன்னு எவனா சொன்னானா அவனை தமிழன்னு சொன்னா அதை விட உலகத்துல கேவலம் வேறதா இருக்கா?
அப்ப
அடப்பாவி, மாடு உனக்கு பால் தரவில்லை. எந்த மாடாவது உன்னிடத்துல வந்து என்னிடத்துல பால் எடுத்துக்கொள், நான் உனக்காக உனக்கு தருவதற்காகத்தான் நான் பால் வைத்திருக்கிறேன் என்று சொல்லுகிறதா? இல்லை, அது அதனுடைய குட்டிக்காக பால் சுரக்கிறது. அதை நீ பிடுங்கி சாப்பிட்டு விட்டு மாடு எனக்கு பால் தருகிறதுனால் மாடு என்னுடைய அம்மா என்று சொன்னால் நீ எவ்வளவு ஒரு முட்டாளாக இருக்க முடியும்? அன்புக்குரியவர்களை, கிறிஸ்தவர்களுக்கு தெரியும், இந்த பூமியிலே காணப்படுகிற அனைத்து படைப்புகளும் மனிதனுக்காக உருவாக்கப்பட்டவை. ஆகவே அந்த வகையிலே மாடும் மனிதனுக்காக உருவாக்கப்பட்டது. அந்த மாட்டினுடைய பால் நாம் எடுத்து பயன்படுத்தலாம். அதே போல மாட்டினுடைய இறைச்சியையும் பயன்படுத்தலாம். யாருக்கு என்ன இறைச்சி பிடிக்கிறதோ அதையெல்லாம் சாப்பிடலாம். ஆனால் இந்த சங்கிகள் மாட்டிறைச்சி சாப்பிடுறது தெய்வ குத்தம், அது ஒரு அம்மா அம்மாவை சாப்பிட, இப்படியெல்லாம் முட்டாள்தனமாக பேசுவார்கள். இந்த பேச்சுக்கு எதிராகத்தான் அந்த போதகர் பேசியிருந்தார். என்னடா நீ மாட்டு இறைச்சி சாப்பிடுறவன் தாழ்ந்த ஜாதின்னு சொல்ற, நீ நீ உயர்ந்த ஜாதி, நான் பிரம்மனோட தலையில வந்தவன் சொல்லிக்கிட்டு இருக்க, பிராமணங்கிற அகந்தையோட தெரிந்திருக்கிற மனுஷனை மனுஷன் அவனுக்கு மதிக்க தெரியாது. ஆனா நீ என்ன சாப்பிடுற? பீய தின்கிற, மாட்டு பீய தின்கிற, மாட்டோட கோமியத்தை குடிக்கிற, மாடு ஒண்ணுக்கு போறத குடிக்கிற நீ, மாடு போடுற சாணியை தின்னுற நீ, மாமிசம் சாப்பிடுறவனே அவன் தாழ்ந்த ஜாதி, அவன் தமிழன் இல்லை, இப்படி நீ பேசலாமா என்கிறதாக இந்த சமூகத்திலே நாங்கள் உயர்ந்த ஜாதி என்று சொல்லி அகந்தையோடு மற்றவர்களை தாழ்த்தி, நீ தாழ்ந்த ஜாதி தாழ்ந்த ஜாதி என்று மற்றவர்களை அடக்குகிற அந்த ஆணவத்திற்கு எதிராக குரல் கொடுத்திருந்தார்.
மாட்டை திங்கிறவன் கீழ் ஜாதி, மாட்டு மூத்திரத்தை குடிக்கிறவன் மேல் ஜாதி. இது எங்கேயாவது இருக்குமா இங்கே வாழ்க்கையில்? அறிவு தான் இருக்குதா என்னன்னே தெரியல. மாட்டோட சாணியை திங்கிறவன் மேல் ஜாதி, கிராஸ் பெல்ட்டு அவர். அப்புறம் அந்த மா அந்த சாணி வருது இல்லை அந்த மாடு, அது திங்கிறவன் கீழ் ஜாதி. இது என்ன என்னன்னு தெரியல. உலகத்துல வந்து ஒரு மலத்தை திங்கிற ஒரே ஒரு இனம் எங்க இருக்குன்னா அங்கேதான் இருக்கு. உலகத்துல எந்த இனமும் ஒரு மலத்தை திங்காது. திங்குமா? எங்கேயாவது? இந்தியாவில் மட்டும்தான் அந்த மலத்தை தின்னு அந்த மூத்திரத்தை குடிக்கிறான்.
மாட்டு மூத்திரம் குடிச்சா கொரோனா போகும்னு சொன்னீங்களா இல்லையா?
எங்களுக்கு தெரிந்த உண்மையை என்னங்க,
மாட்டு மூத்திரம் குடிச்சா கொரோனா போகும்னு சொன்னாங்களா இல்லையா?
அந்த உண்மையை நான் இன்னும் ஸ்ட்ராங்கா சொல்லிட்டு இருக்கேன்.
எங்க உண்மை இருக்கு? அப்ப எத்தனை பேர் குடிச்சிருக்கீங்க சொல்லுங்க?
கேளுங்க, கேளுங்க. நானே குடிக்கிறேன் சார்.
மாட்டு மூத்திரமா?
ஆமா, என்னப்ப கோமயம் சார்.
என்னென்ன மாட்டு மூத்திரம் குடிக்கிறாங்க?
சார், சாணம் மாட்டிலிருந்து கிடைப்பது ஐந்து பொருள்கள்: பால், தயிர், அதே மாதிரி வெண்ணெய், இதே மாதிரி கோமூத்திரம், இதே மாதிரி கோமூத்திரம்.
இப்படி போட்ட ஒரு கேவலமான ஒரு இனத்தை இந்த இந்தியாவில் வைத்துக்கொண்டு அவன் சொல்றான், நான் தான் உலகத்திலே நான் பிரம்மாவின் தலையிலிருந்து வந்தேங்கிறான். ஆனால் தலையிலிருந்து வந்தவன் எதுக்குட கீழே இருக்கிற தின்னுட்டு இருக்கிறேன்னு இவன் போய் பின்னாடியே நிற்கிறான். நம்மெல்லாம் மாட்டுக்கு முன்னாடி நிற்போம். இவன் மாட்டுக்கு வாழை தூக்கிதான், எப்படா வாழை தூக்குன்னு பார்த்துட்டே இருக்கிறான். வாழை தூக்கணும்னு
அன்புக்குரியவர்களே, இது பாராட்டுக்குரியது. அவர் இந்த இடத்துல உண்மையை பேசினார். உண்மையை பேசினதற்காக ஏன் அவர் மன்னிப்பு கேட்டார் என்பதுதான் எனக்கு இன்னும் விளங்கவில்லை. காரணம், அந்த அளவிற்கு அவருக்கு அழுத்தம் கொடுக்க சிறையில் அடைத்து விடுவார்களோ என்று பயந்து போய் செய்யாத தவறுக்கு மன்னிப்பு கேட்டிருக்கிறார். அதுதான் மிகப்பெரிய தவறு. ஜெயிலில் அடைத்தால் அடைத்து விட்டு ஜெயிலில் அடைத்தால் அடைத்து விட்டு போகணும். உண்மையை பேசுவதற்காக ஜெயிலில் அடைத்தால் அடைத்து விட்டு போகட்டும். அதற்காக பேசின உண்மைக்காக மன்னிப்பு கேட்க வேண்டிய அவசியம் எல்லாம் இல்லை. உழைக்கிற மக்கள் மாட்டிறைச்சி சாப்பிடுவார்கள். என்னை பொறுத்த வரைக்கும் நான் மாடும் சாப்பிடுவேன், பன்றியும் சாப்பிடுவேன், எல்லா வித இறைச்சியும் சாப்பிடுவேன். எனக்கு இறைச்சியிலே பட்சபாதம் எல்லாம் கிடையாது. சிலர் ஆடு சாப்பிடுவார்கள், சிலர் கோழி சாப்பிடுவார்கள், சிலர் மாடு சாப்பிடுவார்கள். அது அவரவர் விருப்பம். நீ இந்த மாட்டிறைச்சி சாப்பிட்டால் நீ தாழ்ந்த ஜாதி, மாட்டிறைச்சி சாப்பிடுகிறது கூடாது, நீ தமிழனே இல்லை, இப்படியெல்லாம் பேசுகிற அயோக்கியர்களுக்கு நெற்றிப்பொட்டில் அடித்தால் போல எதிர்கேள்வி வைத்த இந்த பாதிரியார் பாராட்டுக்குரியவர். இது நிமித்தம் இந்த ஜாதிக்கு எதிரான ஒரு ஒரு புரிந்துணர்வை தன்னுடைய சபை மக்களுக்கு கொடுக்க முனைந்திருக்கிறார். அவரை போய் மத நல்லிணக்கத்துக்கு எதிராக பேசிவிட்டார். அடப்பாவிகளா, இந்து மதத்திலே உள்ள மாட்டிறைச்சி சாப்பிடுகிறவர்களையும் இந்த அர்ஜுன் சம்பத் போன்றவர்கள் சங்கிகள், அவர்கள் தமிழர்களே இல்லை தெரியுமா? அவர் பெற்ற அம்மாவை சாப்பிடுகிறவர்கள் என்றெல்லாம் பேசியிருக்கிறானே. உண்மையிலே இந்துக்களுக்கு எதிரான யார்? இந்த பாதிரியாரா? இல்லை, அந்த சங்கிகள் தான். உண்மையிலே சங்கிகளும் நாங்கள் உயர்ந்த ஜாதிகள், நாங்கள் பிராமணர்கள், நாங்கள் தலையிலிருந்து வந்தவர்கள் என்று சொல்லப்படுகிறவர்களும் தான் இன்றைக்கு இந்துக்களுக்கு உண்மையான எதிரிகள். அன்புக்குரியவர்களே, நாம் எல்லாம் இந்துக்கள் இந்துக்கள் என்று சொல்லுகிறார்களே, உங்களை அவர்களுடைய வீட்டில் ஏற்றுவார்களா? உங்களை வீட்டில் ஏற்றி உங்களுக்கு சரிக்கு சமமாக உட்கார வைப்பார்களா? சொல்லுங்கள். வைக்க மாட்டார்கள் அல்லவா? காரணம், அவர்களுடைய மனசுக்குள்ளாக ஊறி இருக்கிறது ஜாதி வெறி.
சரிக்கு சமமாக அல்ல, காலுக்கு கீழே உட்கார வைக்கிறது தான் ஜாதி. இந்தியாவின் முதல் குடிமகன் ஆகிய ஜனாதிபதியே ஆனாலும் நீ தாழ்ந்த ஜாதி, ஆகவே எங்களுக்கு சரிசமமாக உட்காரக்கூடாது, நீ நின்றுதான் ஆக வேண்டும் என்கிறது தான் சனாதனம் என்கின்ற அடக்குமுறை. பிராமணன் என்கின்ற ஒற்றை காரணத்திற்காக சிறு குழந்தையானாலும் அந்த சிறு குழந்தையின் காலிலும் வணங்க வேண்டும், விழுந்து வணங்க வேண்டும். நான் உயர்ந்த ஜாதி, நீ தாழ்ந்த ஜாதி, ஆகவே என்னுடைய கை உன்னுடைய கையின் மேலெல்லாம் படக்கூடாது, இப்படி போடுகிறேன், வேண்டுமானால் பிடித்துக்கொள். என்ன ஒரு
நாங்கள் உயர்ந்த ஜாதி, அவர்கள் சேர்ல உட்காருகள், தாழ்ந்த ஜாதியா என்னோட பாதபடியிலே தரையில உட்காரு, இதான் அவர்களுடைய சித்தாந்தம். இந்த அர்ஜுன் சம்பத்தை இந்த பிராமணர்களுக்கு முன்பாக போனால் கை கட்டி தரையில உட்காரக்கூடியவன் தான். இவன் தன்னுடைய மூளையை அப்படிப்பட்ட ஆரியர்களுக்குள்ளாக அடகு வைத்ததினால் முட்டாள்தனமாக அவர்களுக்காக வக்காலத்து வாங்கி கொண்டிருக்கிறான். சங்கிகளுக்கு மூளை கிடையாது, சங்கிகளுக்கு அறிவு கிடையாது. அப்படிப்பட்ட அறிவு கெட்டவர்கள் தான் மனிதர்களை பட்சபாதம் சொல்லி பிரிக்கிறவர்களாக இருக்கிறார்கள். ஆகவே தான் இந்த பாஸ்டர் பேசின இந்த பேச்சு அவர்களுக்கு எரிச்சலை கொண்டு வந்திருக்கிறது. ஜாதியை கட்டமைப்பதற்காக உருவாக்கப்பட்ட இந்த கோட்பாடு பிராமணன் என்றால் தலையிலிருந்து வந்தவன், சத்திரியன் என்றால் தோளிலிருந்து வந்தவன், வைசியன் என்றால் வயிற்றிலிருந்து வந்தவன், சூத்திரன் என்றால் காலில் இருந்து வந்தவன், பஞ்சவன் என்றால் அதற்கும் கீழாக ஒன்றுக்கும் இந்த கடவுளிடத்திலிருந்தே வராதவன் என்று சொல்லி பிரித்து மக்களை அடிமைப்படுத்தி வைத்திருக்கிறார்கள் அல்லவா? எல்லாருக்கும் மேலாக நாங்கள் உயர்ந்தவர்கள் என்று சொல்லி தலையின் மேலாக ஏறி உட்கார்ந்திருக்கிறார்கள் அல்லவா? அவர்களுடைய அந்த பேச்சை நம்பி, அவர்களுடைய அந்த பொய் புனைவுகளை நம்பி அவர்கள் பின்பாக போய்கொண்டு அவர்களுக்கு அடிமையாக கிடக்கிறார்களே. ஆமா, அவர்கள் தலையிலிருந்து வந்தவர்கள், ஆனா நான் காலிலிருந்து வந்தவன் தான், நான் தாழ்ந்த ஜாதியா, நான் அவங்களுக்கு எப்போதும் இப்படிதான் கூணு கும்பிடு போட்டு தான் இருக்கணும் என்று சொல்லி சிந்திக்க தெரியாமல் அல்லது அவர்களால் மூளைச்சலவை செய்யப்பட்டு அப்படிப்பட்ட நிலைமையில் இருக்கிறார்களே, அவர்கள் விழிப்படைய வேண்டும். ஜாதி அடிமைத்தனத்திலிருந்து வெளியே வர வேண்டும். மனிதன் மனிதனுக்கு சமம்தான், யாரும் உயர்ந்தவர்களும் இல்லை, யாரும் தாழ்ந்தவர்களும் இல்லை. மாட்டிறைச்சி சாப்பிடுகிறவன் தாழ்ந்தவனும் அல்ல, மாட்டு பீயை தின்கிறவன் உயர்ந்தவனும் அல்ல என்கிறதை மனிதர்களுக்கு புரிய வைக்கும் விதமாக அற்புதமாக பேசிய அந்த போதகர் பாராட்டுக்குரியவர். ஆனால் இந்த பாஸ்டர் பேசின இந்த பேச்சு எப்படி இந்து மக்கள் கட்சிக்கு தெரிந்தது? காரணம், அந்த சர்ச்சிலே சாதி வெறியர்கள் இருக்கிறார்கள். ஆகவே தான் இந்த பாஸ்டர் ஜாதிக்கு எதிராக பேசும்போது அதை அவர்களால் பொறுத்து கொள்ள முடியாமல் இந்த வீடியோ கிளிப்பை இந்து மக்கள் கட்சிக்கு அனுப்பி கம்ப்ளைண்ட் கொடுக்க வைத்திருக்கிறார்கள். அன்புக்குரியவர்களே, கிறிஸ்தவர்களில் ஜாதி வெறியர்கள் இருக்கிறார்கள், முட்டாள்கள், சங்கிகள். கிறிஸ்தவன் என்கின்ற பெயர்ல இருக்கிற எவனும் கிறிஸ்தவன் அல்ல, அவன் ஜாதி வெறியனாகவும் இருக்க வாய்ப்புண்டு. ஆகவே ஜாதி வெறியர்களுக்கு இந்த போதகர் பேசின அற்புதமான பேச்சு பிடிக்காது. மாடை அம்மா என்று சொல்வானாம், தாய் என்று சொல்வார்களாம். ஆனால் மனிதர்களை மனிதர்களாக மதிக்க மாட்டார்களாம். மிருகத்துக்கு மதிப்பு கொடுப்பார்கள், மிருகத்தை அம்மா என்று சொல்லி கூப்பிடுவார்கள். ஆனால் மனுஷனை பெற்ற அம்மாவை கவனிக்க மாட்டார்கள், மனுஷனை மதிக்க மாட்டார்கள். இதுதான் சங்கிகள். மாட்டோட சாணியை தின்னுறவன், மாட்டு குடி மாடோட மோத்திரத்தை குடிக்கிறவன், அதோட இறைச்சி குடிக்கிற இறைச்சியை சாப்பிடுறவனை குத்தம் சொல்லலாமா? என்ன தகுதி இருக்கு? அது கழிவு. சாணி என்றால் கழிவு. அந்த கழிவு பொருட்களை தின்னுவானா? இறைச்சி என்றால் சாப்பிடக்கூடிய ஒரு பொருள். சாப்பிடக்கூடிய பொருளை சாப்பிடுறவனை இவன் மனுஷனாவே மதிக்க மாட்டான். நான் கேட்டா அவங்க தமிழனங்களே, மாட்டிறைச்சி சாப்பிடுறவன் தமிழன் கிடையாது, அவன் மனுஷன், அவன் கீழ் ஜாதி. என்னடா இது? இதுக்கு எதிராக ஒரு பாஸ்டர் பேசுறா மத மோதல்களை தூண்டுகிறார் என்று சொல்லி கைது பண்ண முயற்சிப்பீங்களா? இதுல இந்த போதகர் செய்தது மிகப்பெரிய தவறு. ஒரு விஷயத்தை ஃபேஸ் பண்ண முடியவில்லை என்றால் பேசக்கூடாது. ஒரு கிறிஸ்தவனுக்கு துணிச்சல் வேண்டும். ஒரு சொல்லுகின்ற கருத்துல உறுதியாக நிற்கக்கூடிய துணிச்சல் வேண்டும். இந்த பாஸ்டர் என்று யாராகட்டும் துணிச்சல் உண்டா ஒரு காரியத்தை பேசுங்கள். இல்ல நான் எனக்கு பயம், என்ன மிரட்டுனாங்க, என்ன ஜெயில போடுவாங்கன்னு பயம் இருக்கா? போ, உனக்கு போதக வேலை ஒத்து வராது, போய் மூலையில போய் முடங்கிரு. மன்னிப்பு கேட்க.
மூட நம்பிக்கைகளை குறித்தும் கலாச்சார சீரழிவில் இருக்கின்ற ஏற்றத்தாழ்வுகள், குறிப்பாக ஜாதிய ஏற்றத்தாழ்வுகளை குறித்து சொல்வதற்காக அந்த மாட்டிறைச்சி அரசியலை குறித்து நான் பேசினேன். எனவே இந்து சகோதரர்களை எந்த விதத்திலும் கீழாகவும் கேவலமாகவும் அவருடைய உள்ளத்திற்கு காயத்தை ஏற்படுத்த வேண்டும் என்ற நோக்கம் எனக்கு எல்லளவும் இல்லை என்பதை இந்த தன்னிலை விளக்கத்தின் மூலமாக அனைவருக்கும் நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். எனவே என்னுடைய அந்த பேச்சின் மூலமாக யாரெல்லாம் புண்படுத்திருக்கிறார்களோ, குறிப்பாக என்னுடைய அன்புக்குரிய இந்து சகோதர சகோதரிகள் புண்பட்டிருப்பார்கள் என்றால் உள்ளத்தின் ஆழத்திலிருந்து நிபந்தனையற்ற என்னுடைய வருத்தத்தையும் மன்னிப்பையும் நான் கேட்டுக்கொள்கின்றேன்.
ஒரு சரியான தகவலை கூறிவிட்டு, ஒரு சரியான போதகத்தை கூறிவிட்டு மிரட்டல் வந்ததும் மன்னிப்பு கேட்கிறவன் அவன் ஏற்கனவே கூறிய அந்த சரியான போதகத்தை மறுதளித்ததற்கு சமம். அப்ப நீ பேசாமலே இருந்து விடலாம். மன்னிப்பு கூறி வீடியோ வெளியிட்டதன் மூலமாக அவர் ஏற்கனவே பேசின அந்த பேச்சு நிமித்தம் உண்டான மரியாதை அவர் தாமே கெடுத்துக் கொண்டார். மன்னிப்பு கேட்டதன் மூலம் அவர் தன்னைத்தானே தரம் தாழ்த்தி விட்டார். உண்மையிலே இந்த போதகருடைய பேச்சு இந்துக்களுக்கு ஆதரவானது. காரணம், இந்து மக்களிலேயே ஒரு ஐந்து சதவீதத்துக்கும் கீழானவர்கள் தான், அது ஒரு ஐந்து சதவீதம் வைத்துக் கொள்ளுங்கள், அவர்கள் தான் இந்த பிராமணர்கள், அவர்கள் தான் எல்லாரையும் ஆளுகிறார்கள், நாங்கள் உயர்ந்த ஜாதி என்று சொல்லி. அப்போ இந்த பாஸ்டர் பேசுனது மீதமுள்ள தொண்ணூற்றஞ்சு சதவீதமான இந்து மக்களுக்காக தான். காரணம், கிறிஸ்தவர்களுக்கு ஜாதி கிடையாது. இந்த பிராமணர்கள், உயர்ந்த ஜாதிகள், பிரம்மனுடைய தலையிலிருந்து வந்தவர்கள் என்று சொல்லப்படுகிறவர்கள் மனிதர்களை தாழ்த்தி நீ தலி நீ தாழ்ந்த ஜாதி என்று சொல்லி வைத்திருக்கிறார்கள் அல்லவா ஒரு பிரிவினர்கள், அவர்களுக்கு ஆதரவாக பேசியிருக்கிறார். இதுல யாருடைய மனம் புண்படும்? ஜாதி வெறியர்களுடைய மனம் மட்டும்தான் புண்படும். அன்புக்குரியவர்களே, தயவு செய்து ஜாதி வெறியர்களிடத்திலிருந்து விலகி இருங்கள்.